மிக மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா நிலை. நம்ம தக்பீர் கட்டுறோமா இல்லையா? தக்பீர் கட்டி கையை நாம் கட்டி கொண்டு நாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிறோம், துணை சூரா ஓதுகிறோம், இந்த நிலையில் ஓதுகிறோம். அப்ப தொழுகைக்கு உண்டான ஒன்று நிலை, கியாம் என்று சொல்லப்படுகிறது. கியாம் அப்படின்னா நிற்பது என்று பொருள். தக்பீர் தஹ்ரீமா கட்டி நாம் கையை நாம் வயிற்றிலே தொப்புளுக்கு மேலே நாம கட்டுறோம். அப்ப கட்டி நாம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம், துணை சூரா ஓதுறோம். அப்ப இதற்கு என்ன பெயர்? நிலை என்று பெயர். இதற்கு கியாம், தொழுகையில நிலை நிறுத்துதல், நின்று கொள்ளுதல் என்று பொருள். தொழுகையில இது மிக மிக முக்கியமானது ஒரு அம்சம். அதற்கு அப்புறம் நம்ம என்ன செய்யறோம்? ருக்குவுக்கு போறோம். ருக்கு என்று சொன்னால் குனிதல் என்று பொருள். ருக்கு என்று சொன்னால் குனிதல் என்று பொருள். நாம் நமது முதுகை இறைவனுக்காக வேண்டி குனிகிறோம், பணிகிறோம். அப்போ ருக்குவுல என்ன செய்யறோம் அப்படின்னா சுபஹான ரப்பியல் அலீம் என்று ஓதுகிறோம். சுபஹான அப்படின்னா பரிசுத்தமானவன், ரப்பி எனது இரட்சகன், அலீம் அப்ப மகத்துவமிக்க எனது இரட்சகன் பரிசுத்தமானவன் என்று நாம் குனிந்த நிலை, அதற்கு ருக்கு என்று பெயர். அந்த குனிந்த நிலையில் இந்த திக்ரை நாம் ஓதுகிறோம். 3 தடவை நாம ஓதுகிறோம். அதுக்கப்புறம் ருக்குவிலிருந்து எந்திக்கிறோம். ருக்குவிலிருந்து எந்திரிச்சு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோம்? சஜிதாவுக்கு போறோம். அப்ப சஜிதா என்பது படுத்த நிலை. படுத்து இறைவனுக்கு முன்னால் நமது சிரசை தாழ்த்தும் நிலை. நமது சிரசு எங்க இருக்குது? அப்ப இறைவனுக்காக வேண்டி பணிந்து மண்ணிலே, அந்த மண்ணிலே அப்படியே பணிந்து இறைவனுக்காக வணங்குகிறோம். இதற்கு பேர் என்ன பேரு? சஜிதா. அப்ப தொழுகையில கியாம் நிலை இருக்கிறது. அடுத்த கட்டம் தொழுகையில ருக்கு குனிதல் இருக்கிறது. அதற்கு அடுத்த கட்டம் சஜிதா இருக்கிறது. அப்ப சஜிதாவிலிருந்து எந்திரிச்சு இருப்பு, இருப்பு இருக்கிறோமா இல்லையா? இந்த தொழுகையில 4 நிலைகள் இருக்கிறது. தொழுகையில எத்தனை நிலைகள்? அப்ப நின்ற நிலை, குனிந்த நிலை, இறைவனுக்காக சிரசை பணிகின்ற நிலை, உட்கார்ந்து இருக்கிற நிலை. அப்ப நின்ற நிலை, அமர்ந்த நிலை, குனிந்த நிலை, சஜிதா செய்கிற நிலை, இந்த 4 நிலைகள் இருக்கிறது. இதுதான் தொழுகையில மிக மிக முக்கியமானது. அதுக்கப்புறம் இரண்டாவது ரக்காத்துல 4 ரக்காத் தொழுகை என்று சொன்னால் இரண்டாவது ரக்காத்துல சின்ன இருப்பு இருக்கிறது, அத்தஹியாத்தை மட்டும் ஓதுறது. இதுவே ஃபஜ்ர் என்று சொன்னால் 2 ரக்காத்துகள்ல, அப்ப ரெண்டாவது ரக்காத்துல நாம் அத்தஹியாத்தையும் சலவாத்தையும் துவாவையும் ஓதி நாம் சலாம் சொல்லி தொழுகை நிறைவு செய்கிறோம். இதே 4 ரக்காத்து நான் என்ன செய்கிறோம்? 2 ரக்காத்துல அத்தஹியாத்து மட்டும் ஓதுறோம், சின்ன இருப்பு என்று பொருள். நான்காவது கடைசி ரக்காத்துல நாம் அத்தஹியாத்துல இருந்து அத்தஹியாத்தை ஓதுறோம், நாம சலவாத்தை ஓதுறோம், துவாவை ஓதுறோம், தொழுகையை முடிக்கிறோம். இது தொழுகை நிலை. இந்த தொழுகை நிலையை பாருங்கள்.